திருச்சிற்றம்பலம். ஓம் ஹரஹர நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று நம்முடைய சிந்தனை எட்டாவது பாடல் நமச்சிவாயவே ஞானமும் கல்வி. இந்த பாடல் எந்த சூழ்நிலையில் பாடப்பட்டதுன்னா, appar பெருமான் சமண மதத்தில் இருந்து பழையபடியும் சைவ மதத்துக்கு வருகிறார். இதை கேள்வியுற்ற சமய மன்னன் அவரை அழைத்து வரும்படியாக சொல்கிறார். சமணர்கள் இங்கே வந்து அழைக்கிறார்கள். உடனே இறைவன் நம்மோடு இருக்கும்போது நமக்கு என்ன கவலை என்று அவர் சென்றார். அப்பொழுது அவர்கள் பல கேள்விகளை கேட்க இவர் அதற்கு உடன்படவில்லை. உடனேயே அவரை யானையை கொண்டு எடர செய்தார்கள். அஞ்சுவதும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை என்ற பாடலை பாடி அதிலே இருந்து மீள்கிறார். உடனே நீற்றறையிலே கொண்டு இட்டார்கள். அந்த காலவாயில கொண்டு போய் 7 நாள்கள் இட்டார்கள். அப்பொழுது எல்லா வல்ல இறைவன் நம்மோடு இருக்கும்போது நமக்கு தீங்கு விளையுமோ என்று அவர் இறைவனுடைய நாமத்தை கூறியவாறு அங்கே இருக்கிறார்கள். சமணர்கள் நினைத்தார்கள், சுண்ணாம்பு காலவாயில சென்றவர் 7 நாள் கழிந்தால் நீற்றாக போய் விடுவார் என்று நினைத்து திறந்து பார்த்தார்கள். அங்கே எப்படி போய் அமர்ந்தாரோ அதுபோல எழும்பி வந்தார். எல்லோரும் அவரிடம் கேட்கும் போது அவர் பாடிய பாடல்தான் 5ஆம் திருமுறையாகிய அந்த திருக்குறுந்தொகை. அதுல உள்ள மாசில் வீணையும் என்ற பதிகம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. அது பொய்கையை போல இருந்தது ஏன்? ஈசன் எந்தை இணையடி நிழலே. இறைவனுடைய திருவடியானது குளிர்ச்சித்தன்மை உடையதாக இருந்ததால் அந்த சுண்ணாம்பு காலவாய் சூடாக இல்லையா, நீற்றறையில இருந்த பொழுது கூட பொதிகையில இருந்தது மாதிரி இருக்கிறது என்று கூறுகிறார். அதன் அடுத்த பாடல் தான் இன்று ஓதுவார் ஐயா நமக்காக பாடி கொடுத்துள்ள நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும்னர். விச்சை என்றால் மந்திரம். நாம் அறிய வேண்டிய மந்திரம் உயர்ந்த மந்திரமாகிய நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரத்தை யார் ஒருவர் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? ஞானமும் கிடைக்கும், கல்வியும் கிடைக்கும். கல்வி என்றால் புத்தகங்களை படிப்பதால் கிடைக்கக்கூடியது கல்வி.
அது பரஞானம் என்று சொல்லக்கூடிய ஞானம் அது இறைவனுடைய அருளால் கிடைக்கிறது. எனவே பரஞானம் அபரஞானம் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஞானங்கள், அதுதான் ஞானமும் கல்வியும் என்று சொன்னார்கள். இந்த நாமத்தை நம்ம எப்படி சொல்லணுமா? நான் நவின்று ஏத்துமே. நாவானது அதை நவின்று ஏத்த வேண்டும். பல முறை அதை ஆழ்ந்து பொருள் உணர்ந்து ஏற்ற வேண்டும். இறைவன் எப்படி இருக்கிறான் என்றால், நாவென்றால் மண், மா என்றால் நீர், சி என்றால் தீ நெருப்பு, அடுத்தது வா அது காற்று, யா ஆகாயம், ந ம சி வா ய என்ற பஞ்சபூதங்களின் கூட்டாக இறைவன் உள்ளான். நாமும் எப்படி இருக்கோம்? பஞ்ச பூதங்களின் கூட்டாக உள்ளோம். இந்த விண்ணிலும் மண்ணிலும் அதுதான் இருக்கு, நமக்குள்ளாகவும் இருக்கு, அண்டத்திலே உள்ளதுதான் பிண்டத்திலே இருக்கிறது. அப்படி அந்த நமச்சிவாய என்று பஞ்சபூதங்களின் கூட்டான மந்திரம், அதை நான் நவின்று ஏற்றுகின்ற பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? நன்னெறி கிடைக்கும். நன்னெறினா என்ன? இந்த உலகத்துல மீண்டும் மீண்டும் பிறவாத ஒரு பெரு நிலையை நாம் அடையலாம்னர். நம்ம என்ன செய்கிறோம்? வினைகளை செய்து வினைகளை பெருக்கி இந்த உலகத்திலே மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டே இருக்கிறோம். விடு பிறக்காத ஒரு நிலையை அடைய வேண்டுமானால் நமச்சிவாய மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த நமச்சிவாய மந்திரத்தை முப்பொருள் உண்மை என்று சைவ சித்தாந்தம் சொல்லும். பதி பசுபாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசுபாசம் அனாதி, பதியினை போய் அணுகா பசுபாசம், பதி அணுகில் பசுபாசம் நில்லாவேனர். அப்ப இதுல நா என்பது நடப்பாற்றல், மா என்பது மலம். இந்த கன்மம் ஆணவம் மாயை என்ற மூன்று மலங்கள். ந ம சி என்பது சிவன், வா என்பது திருவருள் சக்தி, அது வனப்பாற்றல். யா என்று சொல்லும் போது உயிர்கள். இந்த உயிர்கள் இறைவனை சார்ந்து இருக்குமே ஆனால் நன்னெறி காட்டும். ஆனால் இந்த உயிர்கள் இறைவனை சாராது எதை சார்ந்து இருக்கிறது? இந்த மலங்களை சார்ந்து இருக்கிறது. எனவேதான் சொன்னார், பதி பசுவாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசுவாசம் அனாதி. இந்த உயிர்கள் அனாதி, இறைவனும் அனாதி, இந்த மலங்களும் அனாதி. ஆனால் இந்த மலங்களை சார்ந்து இந்த உயிர் இருக்கிறது. உயிரினுடைய தன்மை சார்ந்ததின் வண்ணமாம் தன்மை உடையது. இந்த நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லும் போது இந்த மலங்கள் நீங்க பெறுகிறது, வினைகள் கழிக்கப்படுகிறது, உயிரானது இறைவனை திருவடியை சென்று சேர்கிறது. எனவே சொன்னார், நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே.
இந்த நமச்சிவாயத்தை சொல்ல சொல்ல இந்த உலகில் உள்ள நிலையானது நிலையற்றதை இந்த உயிர்கள் உணரும். உயிரானது தன்னை உணர்ந்து தனக்கொரு தலைவன் உள்ளான் என உணர்ந்து அத்தலைவனே தன்னையும் தன்னை போன்ற மற்ற உயிர்களையும் தாங்குகிறான் என உணர்ந்து இந்த தாங்குதல் இல்லை எனில் இந்த உலகில் எதுவுமே இல்லை என்பதை உணரும் போது உயிர் நன்னெறி அடைகிறது. எனவே சொன்னார் நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமேன. இப்ப இந்த பாடலின் உள்ள பொருளை உணர்ந்தோம். இந்த பாடலை யார் ஒருவர் இந்த விச்சை என்றால் மந்திரம், இந்த மந்திரமாகிய பஞ்சாட்சரத்தை உணர்ந்து நா தழும்பேற சொல்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் கல்வியையும் கொடுக்கிறார், ஞானத்தையும் கொடுக்கிறார். அபரஞானம் பரஞானம் என்ற இரண்டு ஞானங்கள் சித்தி அடைகிறது. அதன் பிறகாக நன்னெறி கிடைக்கிறது என்று பாடியுள்ளார். எனவே இந்த அற்புதமான பாடத்தை நாம் அனைவரும் பொருளை உணர்ந்தோம். இனி பாடலை பாடி அதன் பிறகாக அதை பண்ணோடு பாடுவோம். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியோ, நமச்சிவாயவே நான் அறிவீச்சையோ, நமச்சிவாயவே நானவிண்டே துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. இந்த பாடலை நாம் அனைவரும் சேர்ந்து பாடி இறைவனுடைய திருவடி நிழலை அடைய எல்லா வல்ல இறை அருளும் குருவருளும் துணையாக இருக்க வேண்டும் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.